எந்த ஒரு விஷயமுமே நம்ம சரியா மேனேஜ் பண்றப்ப தான் அது நம்ம கிட்ட தங்கும். அது நேரமா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், பணமா இருக்கலாம். நீங்க சம்பாதிக்க தொடங்கின காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு பணம் சம்பாதிச்சிருப்பீங்க? ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டு பாருங்க. நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய தொகையா இருக்கும். ஆனா இந்த பணம் எல்லாம் இப்ப எங்க போச்சு? இது கேட்டா நிறைய பேருக்கு பதில் தெரியாது. எப்பவுமே மணி ஏர்ன் பண்றது ஒரு கலை அப்படின்னா அந்த ஏர்ன் பண்ண மணியை சரியான வகையில நிர்வகிச்சு ஒரு wealth கிரியேஷன் ஏற்படுத்துறது அப்படிங்கிறது அதை விடவும் பெரிய கலை. அதிகமாக சம்பாதிக்கிற எல்லாருமே செல்வந்தர்களாக ஆகிறது கிடையாது. யார் ஒருத்தர் இந்த wealth கிரியேஷனில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வெல்தியான பீப்புளாகவும் மாறுறாங்க. நீங்கள் இன்னைக்கு எவ்வளவு சம்பாதிச்சிட்டு இருந்தாலும் சரி, இந்த wealth கிரியேஷன் ஜேர்னியை இன்னையிலிருந்தே நீங்கள் தொடங்கலாம். அதை உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக்கி தரக்கூடிய ஒரு ப்ராக்டிக்கலான சிம்பிளான ஒரு டெக்னிக் பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பேச போகிறோம். ஹாய், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனலில் healing, manifestation, emotional wellness, personality development இது மாதிரியான டாபிக்ஸில் தான் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக என்னுடைய self sync school தமிழ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதிக அளவு பணத்தை ஈர்க்கிற mindset டை வளர்த்துக்கிற அட்ராக்டிங் மணி சீரீஸில் இது 10வது வீடியோ. இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்க 9 வீடியோஸையும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி அந்த வீடியோஸ் அத்தனையும் பார்த்துருங்க. அந்த வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா நான் அதில் கொடுத்துருந்த அத்தனை டாஸ்கையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். பணத்தை ஈர்க்கிற விஷயத்துல நிறைய பேர் பண்ற ஒரு மிஸ்டேக் என்னன்னா, அவங்க அதிகமான நேரத்தை பணத்தை சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஆனா இது ஜஸ்ட் ஒரே ஒரு பார்ட் தான். அது இன்னொரு பார்ட், அதுதான் முக்கியமான ஒரு பார்ட்டும் கூட. அது என்னதுன்னா, நீங்க எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை நீங்க சரியா மேனேஜ் பண்ணவும் கத்துக்கணும். நம்ம போன வீடியோலையும் பார்த்திருப்போம், கோடீஸ்வரர்களுடைய குணங்கள்ல ரொம்பவே முக்கியமான ஒரு குணம் அப்படிங்கிறது பணத்தை சரியான விதத்துல மேனேஜ் பண்றது. அவங்க இதுக்காகவும் பணம் சம்பந்தமான தன்னுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்காகவும் கண்டிப்பா நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோலையும் சொல்லியிருந்தோம். அந்த வகையில பணத்தை சரியான விதத்துல மேனேஜ் பண்றதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். டி ஹார்வ் ஈக்கர் அப்படிங்கிறவர் ரொம்பவும் நொடிச்சு போன நிலையிலிருந்து ஒரு பெரிய மில்லினியர் ஆனார். இந்த பயணத்துல அவர் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாரு, புது புது விஷயங்களை கடைபிடிச்சாரு. அவர் மில்லினியர் ஆனதுக்கு அப்புறமா அவர் என்னென்ன விஷயங்களை கடைபிடிச்சு அவர் அந்த இடத்தை அடைஞ்சாரு அப்படின்னு நிறைய பேருக்கு கத்து தந்து அவங்களையும் மில்லினியர்களா ஆக்குனாரு. அவர் அப்படி கத்துத்தர்றதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 6 ஜார்ஸ் பிரின்சிபல்.
ஹார்வ் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த பிரின்சிபல்ல நீங்க உங்களுடைய வருமானம் எவ்வளவா இருந்தாலும் சரி, அதை 6 ஜாடிகள்ல பிரிச்சு போடணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் 6 ஜாடிகள் அப்படின்னு சொல்ற விஷயத்த நம்ம 6 அக்கௌண்ட்ஸாவும் சொல்லலாம். ஒவ்வொரு முறை பணம் உள்ள வர்றப்பையும் நம்மளுக்கு நிறைய செலவுகள் இருக்கும், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஆனா நம்ம செய்யற தவறு என்ன அப்படின்னு சொன்னா, உள்ள வர அந்த பணம் எந்தெந்த விதங்கள்ல வெளியே போகுது அப்படிங்கிறதுக்கு நாம எந்த ஒரு கணக்கும் வச்சுக்கிறது கிடையாது. அதை நம்ம சரியா ட்ராக் பண்றதும் கிடையாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த 6 ஜார் பிரின்சிபல் அப்படிங்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஹார்வ் சொல்ற இந்த 6 ஜாடிகள்லையும் உள்ள வர பணத்தை நம்ம எப்படி எப்படி பிரிச்சு போடலாம் அப்படிங்கிறத இனி அடுத்து பார்க்கலாம். முதல் ஜாடி அப்படிங்கிறது உங்களுடைய அத்தியாவசிய செலவுகளுக்கானது. இந்த ஜாடியில நீங்க உங்க வருமானத்துல வர்ற 55% பணத்தை போட்டு வைக்கணும். இதுல என்னென்ன விஷயங்களுக்காக போடுறதுன்னா, நம்ம பேசிக் நீட்ஸா கருதுற வீட்டு வாடகையா இருக்கலாம், எலக்ட்ரிசிட்டி பில்ஸ், வாட்டர் பில்ஸ், உங்க பிள்ளைங்களுடைய எஜுகேஷன் செலவுகள், சாப்பாட்டுக்கு, துணிமணிக்கு, இந்த மாதிரி நம்மளுடைய அத்தியாவசிய செலவுகள் அத்தனையையும் நீங்க இந்த ஜாடியில போட்டு வைக்கணும். இரண்டாவது ஜாடிங்கிறது உங்களுடைய நீண்ட கால செலவுகளுக்கானது. இதுல நீங்க உங்களுடைய வருமானத்துல இருந்து 10% போட்டு வைப்பீங்க. இதுல போட்டு வைக்கிற தொகையை நீங்க எதுக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு நீண்ட கால ஆசைகள்னு நிறைய இருக்கும் தானே. சில பேருக்கு கார் வாங்கணும், பெரிய வீடு வாங்கணும், இல்ல ஒரு நல்ல வெக்கேஷனுக்கு போகணும், இந்த மாதிரி ஆசைகள் இருக்கும். அதுக்கெல்லாம் இந்த ஜாடியில இருந்து நீங்க எடுத்து செலவு பண்ணலாம். அடுத்து உங்களுக்கு திடீர் செலவுகள்னு எங்க இருந்து வேணாலும் வரலாம். திடீர்னு யாராவது ஒரு கல்யாணமோ ஒரு ஃபங்க்ஷனோ வச்சிருப்பாங்க, அவங்களுக்காக நீங்க போய் ஒரு செய்முறை செய்ய வேண்டியதா இருக்கலாம், ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போறதா இருக்கலாம். இதெல்லாம் நீங்க இந்த அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துக்கலாம். இன்னும் சில பேருக்கு மருத்துவ செலவுகள், இன்சூரன்ஸ் இருந்தா பரவாயில்ல, பட் இன்சூரன்ஸை தாண்டியும் நம்ம சில சமயம் செலவு பண்ண வேண்டி இருக்கும். அந்த மாதிரி திடீர்னு வர்ற மருத்துவ செலவுகளுக்கும் இந்த அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்கலாம். இன்னொரு விஷயம், உங்களுடைய பிள்ளைகளுக்கான எதிர்காலத்துக்காக ஒரு அமௌண்ட்டை நீங்க சேவ் பண்ணணும்னு நினைப்பீங்க இல்லையா, அதுக்கான தொகையும் நீங்க இந்த அக்கௌண்ட்ல போட்டு வைக்கலாம். மூன்றாவது ஜாடிங்கிறது உங்களுடைய பிளே அக்கௌண்ட்டா இருக்க போகுது. இதுல உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களுக்கு நீங்க செலவு பண்ணணும் இல்லையா, அந்த தொகையை தான் போட்டுட்டு வர போறீங்க. உங்க வருமானத்துல இருந்து 10% இந்த மூணாவது ஜாடியில போடுவீங்க. இந்த ஜாடியில நீங்க சேமிக்கிற பணத்தை எந்த விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா, உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சமான விஷயங்கள்னு சிலது இருக்கும் இல்லையா. அதாவது ஒரு நல்ல படத்துக்கு போய் பாக்குறதா இருக்கட்டும், இல்ல மாசம் மாசம் பியூட்டி பார்லர் போற பழக்கம் இருக்கும் சில பேருக்கு, அதுக்கா இருக்கலாம். இல்லைன்னா உங்க குடும்பத்தோட நீங்க வெளியில போய் சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் செலவுகள், இது எல்லாத்தையுமே இந்த ஜார்ல போட்டிருக்க பணத்தை எடுத்து நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த அக்கௌண்ட்ல போடுற பணம் அப்படிங்கிறது உங்களுடைய சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்க நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம என்ன பண்ணிடுறோம், பொதுவா பணம் சம்பாதிக்கிற ஜேர்னில இறங்கிட்டோம் அப்படின்னாலே நிறைய சமயத்துல சேமிக்கிறேன் சேமிக்கிறேன் சேமிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சந்தோஷங்களை கவனிக்க தவறிடுறோம். அந்த மாதிரியான ஏக்கங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஹார்வ் இந்த அக்கௌண்ட்டை கண்டிப்பா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஜார்ல நீங்க போட்டு வைக்கிற பணத்தை கண்டிப்பா அந்த மாசத்துக்குள்ள செலவு பண்ணிடணும் அப்படிங்கிற கண்டிஷனையும் அவர் போடுறாரு. நான்காவது ஜாடி அப்படிங்கிறது உங்களுடைய எஜுகேஷன் அக்கௌண்ட். இந்த எஜுகேஷன் அக்கௌண்ட்டுங்கிறது உங்க பிள்ளைகளுக்கான எஜுகேஷனுக்காக இல்ல, உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கான அக்கௌண்ட்டா இது இருக்க போகுது. ஹார்வ் எப்பயுமே நம்புற ஒரு விஷயம் அப்படிங்கிறது, ஒருத்தன் தன்னுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சான்னா கண்டிப்பா அவன் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது தன்னை மேம்படுத்திக்கிறது தான் அப்படிங்கிறது. அதுக்காக தான் அவர் என்ன சொல்றாரு, உங்க வருமானத்துல 10% எப்பயுமே உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக சேமிங்க. இந்த பணத்தை இதுக்கான மென்டர்ஷிப் எடுத்துக்கிறது, கோச்சிங் எடுத்துக்கிறது, கோர்சஸ் எடுத்துக்கிறது, அப்புறம் புக்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரி இதுக்கு எந்தெந்த விதத்துல எல்லாம் உங்களை மேம்படுத்திக்கிறதுக்காக நீங்க செலவு பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் இந்த அக்கௌண்ட்ல இருந்து செலவு பண்ணுங்க. அஞ்சாவது ஜாடிங்கிறது உங்களுடைய ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அக்கௌண்ட். அதாவது உங்களுடைய நிதி சுதந்திரத்துக்கான அக்கௌண்ட் இது. ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படின்னா என்ன? ஒவ்வொரு மாசமும் நீங்க எவ்வளோ பெரிய அமௌண்ட் வேணாலும் சம்பாதிச்சுட்டு இருக்கலாம். ஆனா அது உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை கொண்டு வந்து சேர்க்காது. எப்போ ஒருத்தர் ஃபினான்ஷியலி ஃப்ரீன்னு நம்ம சொல்லுவோம்னா, அவர் அவருடைய மாத வருமானத்தை பத்தின கவலை இல்லாம அவர் நினைச்ச நேரத்துல நினைச்ச விஷயங்களை செய்யக்கூடிய இடத்துல இருந்தாரு அப்படின்னா மட்டும்தான் அவர் ஃபினான்ஷியலி ஃப்ரீ அப்படின்னு சொல்ல முடியும். இந்த இடத்த நீங்க அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க பணத்துக்காக வேலை செய்ய வேண்டாம், பணம் உங்களுக்காக வேலை செய்யும். இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அக்கௌண்ட்டுக்காக நீங்க உங்க வருமானத்துல இருந்து மாதம் 10% ஒதுக்க போறீங்க. இது மாதிரி நீங்க ஒதுக்குன பணத்தை நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த பணம் பெருகிறதுக்கான வழிமுறைகள் என்னென்னங்கிறத கண்டுபிடிச்சு அந்த விஷயங்கள்ல முதலீடு செய்யணும். இப்போ முதன் முதல்ல இந்த பயணத்தை நீங்க இப்பதான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது இதுல போடுற இந்த 10% பணம் அப்படிங்கிறத ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட தொடங்கலாம். அப்படி ஆல்ரெடி நான் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டுட்டேன், எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தின கொஞ்சம் அறிவும் இருக்கு அப்படிங்கிறவங்க அடுத்தடுத்து bonds, mutual funds, stock market இந்த மாதிரி விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு கத்துக்கிட்டு இந்த விஷயங்கள்லையும் முதலீடு பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ முதலீடு பண்றது நோக்கம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல முதலீடு பண்றப்போ நாளைக்கு இந்த பணமானது உங்களுக்கு பாசிவ் இன்கம்மை கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ இந்த பாசிவ் இன்கம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஆக்டிவ் இன்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆக்டிவ் இன்கம் அப்படிங்கிறது நீங்க இப்ப மாசம் மாசம் பணத்துக்காக என்னென்ன விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒண்ணு, சம்பாதிச்சுட்டு இருப்பீங்க ஏதாவது ஒரு கம்பெனில வேலைக்கு சேர்ந்து, இல்லைன்னா தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க ஏதாவது ஒரு நிறுவனத்தை தொடங்கி, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க ஃப்ரீலான்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, யாருக்காவது ப்ராஜெக்ட்ஸ் மட்டும் எடுத்து அதுக்குண்டான பணத்துக்கு நீங்க வேலை செஞ்சு செஞ்சு அந்த ப்ராஜெக்ட்டுக்கான பணத்தை வாங்கிக்கிருவீங்க. இப்ப இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க உழைக்கணும், உங்களுடைய டைமையும் கொடுக்கணும். ஸோ உங்களுடைய உழைப்பு, டைம் இதெல்லாம் கொடுத்து நீங்க வாங்குற பணம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஆக்டிவ் இன்கம் அப்படிங்கிறது. இப்போ இன்னொரு விஷயம் இருக்கும், அதுதான் பாசிவ் இன்கம். இந்த பாசிவ் இன்கம்மை பொறுத்த அளவுல நீங்க ஆக்டிவா இப்படி வேலை செய்யணுன்ற அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்கு, அதெல்லாம் வாடகைக்கு விட்டு நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஒரு பாசிவ் இன்கம். அதே போல நீங்க ஸ்டாக் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா உங்களுக்கு அதுல இருந்து டிவிடெண்ட்ஸும் கிடைக்கும். அதே போல உங்களுடைய கேபிட்டல்ஸும் அந்த ஸ்டாக்ஸ் மேல போக போக அப்ரிஷியேட் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு பாசிவ் இன்கம் அப்படிங்கிறது. நம்ம என்னைக்கு இந்த ஆக்டிவ் இன்கம் தாண்டி இந்த பாசிவ் இன்கம் அதிகரிக்கிறோமோ அப்பதான் நம்ம ஒரு ஃபினான்ஷியலி ஃப்ரீ life நோக்கி போறோம்ன்ற அர்த்தமாகுது. இந்த ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்றதுக்காக தான் இந்த ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அக்கவுண்ட். இதுல நீங்க மாசம் மாசம் 10% போடுற பணத்தை இந்த விதங்கள்ல நீங்க முதலீடு செஞ்சு வைக்கணும். அதே போல ஹார்ட் போடுற ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா இந்த அக்கவுண்ட்ல இருந்து பணத்தை நீங்க எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இது ஒரு பெரிய தொகையா வளர்ந்து நிக்கிற வரைக்கும் இதுல இருந்து எடுக்காம இருக்கிறது தான் நல்லது. அப்படி உங்களுடைய அவசர தேவைகளுக்காக நீங்க எடுத்துதான் ஆகணும் அப்படின்ற நிலைமை வந்தா கூட அதுல இருந்து கிடைக்கிற லாபத்தை மட்டும் எடுங்க, அதுல நீங்க போட்ட முதலீடை என்னைக்குமே தொடாதீங்க அப்படின்னு சொல்றாரு ஹார்வ். ஆறாவது ஜாடி நம்மளுடைய சேரிட்டி அக்கவுண்ட். நம்ம இந்த அட்ராக்டிங் மணி சீரீஸ்ல முன்னாடியே பார்த்துருக்கோம், பணம் கொடுக்க கொடுக்கத்தான் பெருகும் அப்படிங்கிறது. ஸோ உங்களுடைய வருமானம் எவ்வளவா இருந்தாலும் சரி, அதுல இருந்து 5% நீங்க சேரிட்டிக்காக ஒதுக்குங்க. இந்த சேரிட்டிங்கிறது எப்பயுமே இன்னொரு பேர் தெரியாத, நம்மளுக்கு முகம் தெரியாத மக்களுக்கானதா மட்டும்தான் இருக்கணுங்கிறதுல ஹார்ட் சஜஸ்ட் பண்றதுங்கிறது இது உங்களுடைய உறவுகளுக்கா இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கா இருக்கலாம். அவங்களுக்கு நீங்க ஒரு நல்ல கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் இந்த அக்கௌண்ட்ல இருந்த பணத்தை நீங்க உபயோகப்படுத்தலாம். அந்த வீடியோல நான் சொன்ன மாதிரி தான், இந்த அளவுக்கு எனக்கு பணம் கிடையாது, இந்த 5% கூட என்னால ஒதுக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பணம் முடியலனாலும் பரவாயில்ல, உங்களுடைய நேரத்தை அவங்களுக்காக செலவிட்டு அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியை உண்டு பண்ணுங்க அப்படிங்கிறாரு ஹார்வ். இந்த 6 ஜார் பிரின்சிபிள இன்னொரு தடவை ரீகேப் பார்த்துடலாம். முதல் ஜாடி உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கானது. இதுல உங்களுடைய வருமானத்துல இருந்து 55% நீங்க போட்டு வைக்க போறீங்க. ரெண்டாவது ஜாடிங்கிறது உங்களுடைய நீண்ட கால செலவுகளுக்கானது. இதுல உங்களுடைய வருமானத்துல இருந்து 10% போட்டு வைக்க போறீங்க. மூணாவது ஜாடிங்கிறது பிளே அக்கவுண்ட், உங்களுடைய சின்ன சின்ன சந்தோஷங்களுக்கான அக்கவுண்ட். இதுலயும் உங்க வருமானத்துல இருந்து 10% நீங்க போட்டு வைக்க போறீங்க. நாலாவது ஜாடிங்கிறது உங்களுடைய சுய மேம்பாட்டுக்கான கல்விக்கான அக்கவுண்ட். இதுல நீங்க உங்க வருமானத்துல இருந்து 10% போட்டு வைக்க போறீங்க.
அஞ்சாவது ஜாடியில உங்களுடைய நிதி சுதந்திரத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க போட்டு வைக்க போறீங்க. இதுலயும் உங்க வருமானத்துல இருந்து 10% நீங்க போட்டு வைக்கணும். ஆறாவது ஜாடிங்கிறது நீங்க மற்றவங்களுக்கு தானமா கொடுக்க போற அமௌண்ட்டை போட்டு வைக்கிற ஜாடி. இதுல உங்களுடைய வருமானத்துல இருந்து 5% போட்டு வைக்க போறீங்க. இந்த 6 ஜார் பிரின்சிபலை கேட்ட உடனே உங்க மனசுல நிறைய கேள்விகள் வந்திருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு தோணி இருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கான பதில்களை நான் அடுத்து சொல்றேன். முதல் கேள்வி அப்படிங்கிறது, என்கிட்ட அவ்வளோ வருமானம்லாம் இல்லை, இந்த அளவுக்கு பிரிச்சு போடுறதுங்கிறதுலாம் இன்னைக்கு வருமானத்துல சாத்தியம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஹார்ப் சொல்றது முதல்ல இதை நீங்க ஒரு பழக்கமா ஏற்படுத்தணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. பழக்கத்தை ஏற்படுத்தணும்னா எப்படி பண்ணலாம்னா, இன்னைக்கு உங்களுடைய வருமானம் 10,000 இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால 10,000த்தையும் இதே போல பிரிச்சு போட முடியலனாலும் பரவாயில்ல, 10,000த்துல இருந்து ஒரு 1000 ரூபாய் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த 1000 ரூபாயை நீங்க ஹார்ப் சொன்ன இதே விதத்துல அந்த 6 ஜார்லயும் பிரிச்சு போடுங்க. 550 ரூபாயை எடுத்து உங்களுடைய பேசிக் நீட்ஸுக்காக ஒதுக்கி வைங்க. ஒரு 10% எடுத்து உங்களுடைய நீண்ட கால செலவுகளுக்காக வச்சுக்கோங்க. இது மாதிரி 10-10% அடுத்தடுத்த ஜார்லையும் இந்த 1000 ரூபாயை பிரிச்சு போடுங்க. முதல்ல 1000த்துல இருந்து தொடங்குங்க. அப்புறம் இந்த 1000 ஒரு 2000 மாறட்டும், அடுத்து 2000 5000 மாறட்டும். அப்புறம் உங்களுடைய முழு வருமானத்தையும் உங்களால சுலபமா இந்த 6 ஜாடிகள்லையும் பிரிச்சு போட்டுற முடியும். சோ நீங்க எவ்வளவு காசை சேமிக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நீங்க இந்த பழக்கமா ஏற்படுத்திக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அடுத்த ஒரு கேள்வி, என்னுடைய பேசிக் நீட்ஸுக்கான செலவு அப்படிங்கிறது 55% தாண்டி போகுது அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. இந்த 6 ஜார் பிரின்சிபல்ல சொல்லி இருக்கிற இந்த பெர்சன்டேஜ் கணக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக தான். நீங்க நான் சொன்ன மாதிரி ஒரு சர்டன் அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அதை நீங்க இதே அளவு பெர்சன்டேஜ்ல ஸ்ட்ரிக்டா போட்டு பழகலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏற்ற அமௌண்ட்ல இருந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. 55% இல்ல, இப்போ உங்களுக்கு 60%, 65% உங்களுடைய பேசிக் நெசசிட்டிஸ்க்கு மட்டும் போகுது அப்படின்னா நீங்க அதுக்கு செலவு பண்ணுங்க. மற்ற விஷயங்களுக்கு லைட்டா நீங்க குறைச்சிக்கலாம். ஆனா இப்ப நீங்க இந்த அளவுல உங்களுடைய செலவுகளை வச்சிட்டு இருந்தா கூட உங்களுடைய அல்டிமேட் கோல் அப்படிங்கிறது என்னவா இருக்கணும்னா இதே 55%, 10 10%, 5% அளவுல தான் கொண்டு வரணும். இதுக்கான முயற்சியில கொஞ்சம் கொஞ்சமா இறங்குங்க. இறங்குற வரைக்கும் இந்த பழக்கத்தை கைவிடாம சின்ன அளவுலையாவது ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, எனக்கு அதிகமான கடன் இருக்கு, அப்போ எனக்கு வர்ற வருமானத்துல பெரும் பங்குங்கிறது இந்த கடனுக்கான வட்டியா போயிடுது, நான் என்ன பண்றது அப்படிங்கிறது தான். ஹார்வ் இதுக்கு சொல்ற விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, கடன் நீங்க அடைக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனா அவர் சஜஸ்ட் பண்றது எப்பயுமே கடனுக்கான மினிமம் தொகை என்னவோ அதை முதல்ல கட்ட தொடங்குங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி நான் சொன்ன இதே ப்ரொபோர்ஷன்ல நீங்க உங்களுடைய மற்ற செலவுகளுக்கு போட்டுட்டு வர்றதுதான் முக்கியம் அப்படின்னு ஹார்வ் சஜஸ்ட் பண்றாரு. ஏன் அவர் இதை சொல்றாரு அப்படின்னா, நீங்க உங்களுடைய மொத்த பணத்தையும் கட்டி எப்படியாவது இந்த கடனை நான் முதல்ல அடைச்சு இதுல இருந்து வெளியே வந்துடணும்னு உங்களுடைய வருமானம் மொத்தத்தையும் கடன் அடைக்கிறதுலேயே நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க, உங்களுடைய மற்ற செலவுகளை சரியா மேனேஜ் பண்ணல அப்படின்னா இந்த கடனை அடைச்சாலும் நீங்க மேலும் மேலும் கடனை வாங்க தான் செய்வீங்க அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் கடனையும் சேர்த்து எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிறத நீங்க சரியான விதத்துல கத்துக்கணும். உங்களுடைய கடனுக்கான மினிமம் அமௌண்ட்டை போட்டுக்கிட்டே இன்னொரு பக்கம் இந்த 6 ஜார் பிரின்சிபலை முடிஞ்ச அளவுல கடைபிடிக்கவும் செய்யுங்க. இப்படி செய்யறப்போ ஒரு கட்டத்துல உங்களுக்கு கடனையும் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரியும், அந்த கடனை சுலபத்துல எப்படி அடைக்கணுங்கிற வழிமுறையும் நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. மொத்தத்துல இந்த 6 ஜார் பிரின்சிபல்ல நீங்க எவ்வளவு பணத்தை உள்ள போடுறீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. இதை ஒரு பழக்கமா நீங்க இனிமே உங்க வாழ்நாள் முழுக்க ஃபாலோ பண்ண போறீங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த விஷயத்தை நீங்க ஃபர்ஸ்ட் அட்ரஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு உங்க வாழ்க்கையில வர பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிறது தெரிஞ்சிரும். அதுக்கப்புறமா பணத்தை ஏர்ன் பண்றதும் வெல்த்தை பில்ட் பண்றது அப்படிங்கிறதும் உங்களுக்கு ரொம்ப சுலபமான விஷயங்களாகிடும். இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போற டாஸ்க் என்னன்னா, இந்த 6 ஜார் பிரின்சிபிள்ஸ் படி உங்களுடைய இன்றைய வருமானத்தை நீங்க பிரிச்சு முதல்ல ஒரு பேப்பர்ல எழுத போறீங்க. ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிறது எப்பயுமே சிம்பிளா இருக்கிறப்ப தான் யாருமே துணிஞ்சு அதுல இறங்குவீங்க. அதனாலதான் சொல்றேன், முதல் கட்டமா இதை எடுத்து பேப்பர்ல பிரிச்சு இவ்வளோ அமௌண்ட் பேசிக் நீட்ஸ்க்கு போக போகுது, இவ்வளோ அமௌண்ட்ஸ் என்னுடைய நீண்ட கால செலவுகளுக்காக போக போகுது அப்படின்னு முதல்ல பிரிச்சு எழுதுங்க. அதுதான் உங்களுடைய இன்றைய டாஸ்க். இதை ஃபர்ஸ்ட் பேப்பர்ல நீங்க எழுத தொடங்கினதுக்கு அப்புறமா நீங்க முடிஞ்சா இதை தனித்தனி அக்கௌண்ட்ஸாவும் மெயின்டைன் பண்ணலாம். இல்ல எந்த விதம் உங்களுக்கு சுலபமா இருக்குமோ அந்த விதத்துல இந்த 6 ஜார் பிரின்சிபலை நீங்க ஃபாலோ பண்ண தொடங்குங்க. ஒவ்வொரு 100 பேர்லையும் ஒருத்தர் தான் வெல்தி ஆகுறாரு. 4 பேரு ஃபினான்ஷியலி இண்டிபெண்டான ஒரு நிலைமைக்கே வர்றாங்க. 15 பேர்கிட்ட ஓரளவுக்கு ஏதாவது ஒரு வகையில சேவிங்ஸ்ன்றது இருக்கு. 80 பேரை அவங்களுடைய பென்ஷனை நம்பியோ இல்ல தினசரி வேலையை நம்பியோ தான் கடைசி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுறாங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே 5% மக்கள் தான் ஃபினான்ஷியலி ஃப்ரீயா ஆகுறாங்க. நீங்களும் அந்த 5% ஒருத்தர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பணத்தை ஈர்க்கிற உங்களுடைய ஜேர்னியை இன்னையில இருந்தே தொடங்குங்க. இந்த வீடியோங்கிறது அட்ராக்டிங் மணி சீரீஸ்ல கடைசி வீடியோ. இது வரைக்கும் வந்த வீடியோஸ் அத்தனையுமே நீங்க பார்த்துருக்கீங்க அப்படின்னா சிறப்பு. ஏன்னா கண்டிப்பா நிறைய பேர் இந்த அளவுக்கு தாண்டி இந்த கடைசி லெவலுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துலயே நீங்க நிறைய பேரை பீட் பண்ணி முன்னாடி வந்துட்டீங்க. அதே போல அந்த வீடியோஸ்ல நான் சொன்ன அத்தனை டாஸ்கையும் முடிச்சிருந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு. நீங்க டாஸ்கை முடிக்கிறதுங்கிறது ஒன் டைம் ப்ராசஸ் கிடையாதுங்க. எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் இந்த வீடியோஸை ரீவிசிட் பண்ணி கண்டிப்பா அந்த டாஸ்கை அடிக்கடி செஞ்சு பாருங்க. அப்பதான் நீங்க எப்பயுமே அந்த ஜோன்லயே இருக்க முடியும். இந்த அட்ராக்டிங் மணி சீரிஸுடைய கோல் அப்படிங்கிறது உங்களுடைய பேராசையை தூண்டுவதோ இல்ல உங்களுக்குள்ள ஒரு அன்ரியலிஸ்டிக் கோலை விதைக்கிறதோ கிடையாது. நீங்க இன்னைக்கு எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, உங்களாலையும் பணம் சம்பாதிக்க முடியும், நாளைக்கு பெரும் பணக்காரர் ஆக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் உங்களுக்குள்ள விதைச்சிருந்தா அதுவே எங்களுடைய பெரிய வெற்றியா நாங்க கருதுவோம். இது வரைக்கும் நான் போட்டிருந்த அத்தனை வீடியோஸ்க்கும் நீங்க கொடுத்திருந்த பெரும் ஆதரவுக்கும் அன்பிற்கும் மிக்க நன்றி. இன்னும் நம்ம வீடியோஸ்ல இது மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்துகிட்டே தான் இருக்க போகுது. அதனால தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா self sync school தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.